ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்க அனப்பரா ஃபால்ஸ் போகலான் தான் கிளம்பியிருக்கோம். என்னென்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அது என்னென்னு கடைசியில் பாருங்கள் தெரியும். இந்த ஃபால்ஸ் வர்றதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து 1 hour தான் ஆகும். 1 டே ட்ரிப் கூட பிளான் பண்ணி வரலாம். 2 வீலர்லேயே வந்துடலாம். என்னென்னா நாங்கள் காரில் போய் மாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான். ஆனால் போகிற வழி எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து ஒரு பிளானே இல்லாமல் கிளம்புனது தான். கூகுளில் சர்ச் பண்ணி கொஞ்சம் நியர்பை என்ன இருக்குன்னு பார்த்து தான் வந்தோம். ஆனால் போகிற பிளேஸ் எல்லாமே பார்க்கறக்கு அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். என்னன்னா கொஞ்சம் தூரம் போக போக கார் வந்து உள்ளேயே போகலை. 2 வீலர் போகிற அளவுக்கு தான் வழியே இருந்தது. கடைசியில் கார் ஒரு பக்கத்தில் பார்க் பண்ணிட்டு நாங்கள் பாட்டுக்கு இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னன்னா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே தெரியல, ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரியும் இல்லை. அப்போவும் ஒரு ஐயா இருந்தார் அந்த பக்கம். அவர்கிட்ட கேட்டப்ப போலாங்க, இந்த பக்கம்தான் ஃபால்ஸ் இருக்குதுன்னு அவரு தான் வழி எல்லாமே சொல்லி அனுப்புனாரு. இங்க வந்து பார்த்தா ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னே தெரியல. கடைசியில ரயில்வே ட்ராக் தான் இருந்தது. ஆள் நடமாட்டமே இல்லை. எனக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துருச்சு. என்னடா ஒரு ஆள் கூட இல்லை, ஏதாவதுன்னா கூப்பிட்டா கூட யாருக்கு காது கேட்காது. சரி இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலான்னு போய் பார்த்தோம். ஆனால் அது என்னன்னா ஒரு ஆள் போகிற அளவுக்கு வழி இருந்தது. அது ரொம்ப டேஞ்சர்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் அட்டைப்பூச்சி வேற நிறைய இருந்துச்சு. நம்ம குழந்தையும் தூக்கிட்டு வந்திருக்கோம், தேவையில்லாம இது வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போவோம். ஆனால் போகிறப்ப இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ் விசாரிச்சுட்டு முன்கூட்டியே எல்லாம் பிளான் பண்ணி போகிறது நல்லது. கண்டிப்பாக 2 வீலரில் போங்க, 4 வீலரில் போகிறது வேணாம். அப்புறம் ரிட்டன் வரப்ப ட்ரெயின் வேற போயிட்டு இருந்துச்சு. எங்கள் பாப்பா அதை பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யாருக்காவது இந்த ஃபால்ஸ் பற்றி தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவ்வளோதான், நாங்கள் லஞ்சு சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.